அனைவருக்கும் வணக்கம். இது Sarathi Law Studies. Sarathi Law ஸ்டடீஸ்ல பிஎன்எஸ்ல அடுத்ததாக பார்க்கக்கூடிய மிக முக்கியமான டாபிக் தான் இந்த ரியாட். இது ரொம்ப முக்கியமான ஒரு கான்செப்டும் கூட. ஏன்னா அடிக்கடிக்கு பார்த்தீங்கன்னா இதை கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ரியாட் அண்ட் அஃப்ரே, அஃப்ரே அதாவது கலவரம் மற்றும் சண்டை. சண்டைன்னா என்னன்னு தெரியும் உங்களுக்கு. ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிறது ரோட்லேயோ இல்லை வீட்லேயோ what ever. அதுக்கு ரெண்டு பேர் இருந்தால் போதும் அந்த சண்டை நடந்துரும். ஆனால் ரியாட்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான கான்செப்டாக பார்க்கப்படுகின்றது. இந்த ஒரு நாலு லைனை படிக்கும்போது ரியாட்னா என்னன்றது தெரிய வரும். கலவரம் என்பது சட்டவிரோத நோக்கத்தை அடைய ஏதோ ஒரு இல்லீகல் இன்டென்ஷன் அவங்களுக்குள்ள இருக்கணும். அந்த மாதிரி இல்லீகல் இன்டென்ஷனோட குறைந்தபட்சம் ஐந்து அல்லது அதற்கு மேற்பட்ட நபர்கள், குறைஞ்சபட்சம் அஞ்சு பேர் இருக்கணும். எப்படி டக்காயிட்டிக்கு அஞ்சு பேர் இருக்கணுமோ அதே போல ரியாட்டுக்கும் அஞ்சு பேர் இருக்கணும் குறைஞ்சபட்சம். அதிகபட்சத்தை பத்தி கவலை கிடையாது. பேர் கொண்ட கூட்டத்தை அவர்களுடைய தீய எண்ணங்கள் நிறைவேற, அவங்க ஏதோ ஒரு இல்லீகல் இன்டென்ஷன் வச்சிருக்காங்க இல்லைங்களா, அந்த எண்ணங்கள் நிறைவேற மேற்கொள்ளப்படும் இந்த கான்செப்ட். கலவரம் என்பது மிகவும் கடுமையான குற்றமாகும். ஏனெனில் இது ஒரு வடிவமைக்கப்பட்ட குழு செயலாகும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணிடுவாங்க, டிசைன் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி நீ இங்க நில்லு, அங்க நில்லு, அங்க நில்லு, அங்க நில்லு, அஞ்சு பேர் அஞ்சு மூலைக்கு நில்லுட்டு நீங்க பாட்டுக்கு கலவரத்தை உண்டாக்குங்க, ஏதோ ஒரு தேவையில்லாத ஒரு வார்த்தையை சொல்லுங்க, அந்த ஜனத்துக்கிட்ட எந்த வார்த்தை சொன்னா அவங்களுக்குள்ள கலவரம் ஏற்படுமோ அந்த வார்த்தையை சொல்லி கலவரத்தை உண்டாக்குங்கன்ற மாதிரி ஒரு ப்ரீ பிளான்டு கான்செப்ட் தான் இந்த ரியாட். இந்த ரியாட் வாகனத்தை நீங்க பார்த்துருப்பீங்க, ரியாட்னே போட்டு வச்சிருக்கோம். ஸோ அந்த வாகனம் பார்த்தீங்கன்னா தண்ணீரை பீச்சு அடிக்கிறது, அதுக்கப்புறம் ரப்பர் குண்டு அடிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதற்குள்ள இருக்கும். இவ்வளவு தான் பார்த்தீங்கன்னா கான்செப்ட். அன்லாஃபுல் அசம்பிளியை கலைக்கிறதுக்கு பேரு தான் இந்த ரியாட். அன்லாஃபுல் அசம்பிளியில ஏற்படக்கூடிய அந்த தேவையில்லாத கலவரங்கள் பேர் தான் ரியாட். அன்லாஃபுல் அசம்பிளியுடைய அடுத்த ஸ்டேஜ் ரியாட். இதெல்லாம் புரிஞ்சுக்கணும் நீங்க. அது மட்டும் அல்லாம அன்லாஃபுல் அசம்பிளி எழுதாம நீங்க ரியாட்டை எழுத முடியாதுன்றதை நினைவுல வச்சுக்கிங்க. ரியாட்டுன்னு கேட்டா ரியாட்டை மட்டும் எழுதிட்டு இருக்காதீங்க. அன்லாஃபுல் அசம்பிளியை டச் பண்ணுங்க, அதற்கு பிறகு ரியாட் கிட்ட வாங்க. ஏன்னா அது ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் ரியாட் ஸ்டார்ட் ஆகும். ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. Section one ninety one of B N S பார்த்தீங்கன்னா டிஃபைன் பண்ணி சொல்லுது what is riot. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா சண்டை கிட்ட வந்துடலாம், அஃப்ரே. அதே சமயம் சண்டை என்பது ஒரு பொது இடத்தில் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட நபர்கள், ரெண்டு பேர் இருந்தா போதும் சண்டை போட்டுக்கலாம்.
இடையே பொதுமக்களின், இந்த இடத்துல இந்த போ போட்டுக்கோங்க, பொதுமக்களின் அமைதியை குலைக்கும் வகையில் நடந்து கொள்வது சண்டையாகும். முடிஞ்சு போச்சு. எல்லாம் பார்த்துருப்போம், எவ்வளோ சண்டை பார்த்துருப்போம், நம்ம எவ்வளோ சண்டைகளை வேடிக்கை பார்த்துருப்போம், எவ்வளோ சண்டைகளை விலக்கி விட்டுருப்போம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சண்டைன்ற கான்செப்ட்ல தான் வரும். அதே சமயம் சண்டை என்பது தன்னிச்சையான தனி செயலாகும். இதில் பார்த்தீங்கன்னா இன்டென்ஷன்லாம் பெருசாக இருக்காது, இருந்தாலும் அது பெரிய லெவலில் போகாது. சும்மா அடிச்சுப்பாங்க, திட்டிப்பாங்க, இதோட நின்றுடும். இதற்கு மேலே அஞ்சு பேருக்கு மேலே கூட்டிட்டு அடிச்சுக்கிட்டாங்கன்னா வித் இன்டென்ஷனோட அது ரியாட்ல கான்செப்ட்ல போயிடும். ஸோ இது உங்களுடைய ஆன்சரில் இருக்கு, ஆன்சர் ஷீட்டில் இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. சண்டைக்கு பார்த்தீங்கன்னா section one ninety four of B N S define பண்ணி சொல்லுது அஃப்ரேக். ஸோ அன்லாஃபுல் அசம்பிளி தான் ரெண்டுத்துக்குமே முக்கியமான விஷயம். ஒன்று பார்த்தீங்கன்னா ரியாட்ல முடியுது, இன்னொன்று பார்த்தீங்கன்னா அஃப்ரேல முடியுது. ரியாட்ல அஞ்சு அல்லது அதற்கு மேற்பட்ட நபர்கள் வேண்டும். கண்டிப்பாக மென்ஸ்ரியா இருக்கணும். மென்ஸ்ரியாவை கூட டச் பண்ணோம் பாருங்க. அன்லாஃபுல் அசம்பிளி மட்டும் தான் டச் பண்ணணுமா? அன்லாஃபுல் அசம்பிளி டச் பண்ணோம் ஒன்று, ரெண்டாவது மென்ஸ்ரியாவை டச் பண்ணோம் ரெண்டு, மூணாவது தான் நீங்கள் ரியாட்டுக்கிட்ட வரணும். ஸோ இந்த மாதிரி எக்ஸாம் எழுதுனா மட்டும்தான் அரியர்ன்ற பேச்சுக்கு இடமில்லாமல் நம்ம தப்பிச்சு வெளில வந்துடலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பிளான்டு ப்ரோவோகேஷன். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ரியாட்ல பிளான்டு இருக்கும், பிளானிங் இருக்கும், முன்னாடியே பார்த்தீங்கன்னா டிசைன் பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதற்கு பெயர் ரியாட். அப்படியே அஃப்ரே பக்கத்தில் வாங்க, டூ ஆர் மோர் பெர்சன், இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட நபர்கள் இருந்தால் போதுமானது. நோ மென்ஸ்ரியா, ஒரு நிறைய நேரத்தில் பார்த்தீங்கன்னா மென்ஸ்ரியா தேவையில்லை. திடீர்னு வரும் சண்டை, திடீர்னு இடிச்சிட்டான், திடீர்னு என்னை வந்து திட்டிட்டான், இந்த மாதிரி வரும் சண்டை. இதற்கு மென்ஸ்ரியா தேவைப்படாது அப்படின்ற மாதிரி நினைவு வச்சுக்கிங்க. சடன் ப்ரோவோகேஷன், திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த தூண்டுதல் பார்த்தீங்கன்னா நடக்கும். ப்ரோவோகேஷன் மீன்ஸ் பார்த்தீங்கன்னா தூண்டுதல்னு அர்த்தம். பிளான்டு தூண்டுதல் அண்ட் சடன் தூண்டுதல், இவ்வளோதான் விஷயம். ஒரு கேஸ் ஸ்டடியோட இந்த கான்செப்டை நான் கம்ப்ளீட் பண்ணிக்க ஆசைப்படுறேன். Moti Das versus state of Bihar. இதற்கு முன்னாடி அன்லாஃபுல் அசம்பிளியில் இந்த கேஸ் ஸ்டடியை பார்த்துட்டோம், இதுலையும் நம்ம பார்த்துடலாம். மோதிதாஸ் பார்த்தீங்கன்னா கலவரத்தில் ஒருவர் மட்டுமே வன்முறை செய்தாலும், இந்த கேஸ் ஸ்டடியில் என்ன சொல்றாங்கன்னா அன்லாஃபுல் அசம்பிளியும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்கே வாங்க. கலவரத்தில் ஒருவர் மட்டுமே பங்கு ஒருவர் மட்டுமே வன்முறை செய்தாலும் அந்த கூட்டத்தில் இருந்த மற்றவர்கள் அனைவருக்குமே ரியாட்டர் என்று பெயர். அஞ்சு பேர் போறாங்க, அஞ்சு பேர்ல ஒருத்தர் மட்டும்தான் அந்த கலவரத்தை தூண்டி விடுறாரு, மித்த நாலு பேர் கம்முன்னு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த கூட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த கலவரத்துல ஈடுபடுறாங்க. அப்படின்னும் போது அவர்களுடைய பெயர் என்ன? ரியாட்டர்னு பெயர், கலவரக்காரர்கள்னு பெயர் அவர்களுக்கு.
அந்த மாதிரி காமன் ஆப்ஜெக்டோட ஒரு கலவரத்தை ஏற்படுத்தினால் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கலவரத்தில் பொறுப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி ஆனரபிள் கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட்டாக கொடுத்துருக்கு இந்த Moti Das versus State of Bihar case ஸ்டடியில். கண்டிப்பாக உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் இருக்கா மாதிரி பார்த்துக்குங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.